Hey hello guys, welcome to the mirror world Tamil. அட இவனாட ஏதோ கார்ட்டூன் ஃபேஸ்லாம் வச்சு வீடியோ பண்ணுறானேன்னு சொல்லிட்டு பாருங்களா. நான் மாஸ்க் வாங்க மறந்துட்டேங்க, அதனால தான் இந்த மாதிரி எடிட் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. இல்லைனா மாஸ்க் போட்டு தான் வீடியோ பண்ணுவேன். வாய்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா மார்னிங் பண்ணேன். பட் வாய்ஸ் கொடுக்கறதுக்கு இப்போ மணி பார்த்தீங்கன்னா 2:10 கிட்ட ஆகுது நைட்டு. அதனால தான் வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோலேருந்து கரெக்டாக வரும். சரிடா அதெல்லாம் இருக்கட்டும், இந்த வீடியோ எதுக்காக போடுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நீங்கள் நினைப்பீங்க. எனக்கு கண்டிப்பாக அது எனக்கு புரியுது. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா thanks சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஆக்சுவலாக இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ, ஃபேஸ் காட்டி பண்ணேன். பட் ஆனால் உங்களுக்கு ஃபேஸ் தெரியாது, நான் எடிட் பண்ணிட்டேன். என்னடா ஃபேஸ் காட்டி பண்ணேன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. நான் எடிட் பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் யாருக்கு thanks சொல்லணும் பார்த்தீங்கன்னா ஷாம், அவனுக்கு தான் நான் பார்த்தீங்கன்னா thanks சொல்லணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நான் சேனல் ஓப்பன் பண்ண புதுசில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு நல்ல ஃபோனு, ஒரு கேமரா எதுவுமே இல்லை. நான் மாப்பிள்ளை இந்த மாதிரி கண்டென்ட் பண்ணணும்டா, யூடியூப்பில் போடணும்டா அப்படின்னா, சரிடா வாடா நம்ம போகலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஹெல்ப்பாக அந்த ஒன்லி ஒன் பர்சன் பார்த்தீங்கன்னா அவன் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய கிளாஸ்மேட்டு, அதாவது காலேஜ் கிளாஸ்மேட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணானுங்க. நான் சேனல் ஓப்பன் பண்ணோடனே எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது எல்லாமே பண்ணானுங்க. அதனால் அவங்களுக்கும் எல்லாருக்கும் thanks. Next வீடியோவில் பார்க்கலாம்.